வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, மலைப்பிரசங்கம் நமக்கு அருளும் சத்தியங்களின் தொடர்ச்சியை இன்றைய நிகழ்ச்சியிலும் கற்றுக்கொள்வோமா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேத பாடசாலையில் நாம் முழு வேதாகமத்தையும் ஒவ்வொரு புத்தகமாக கற்று வருகிறோம். இந்த வகுப்பில் நாம் மத்தேயு நற்செய்தி புத்தகத்தினை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக மலை பிரசங்கத்தின் சூழ்நிலையையும் அதில் உள்ள பொருளடக்கத்தையும் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இந்த வகுப்பில் வேதத்தில் மிகவும் கருகலான தன்மையுடைய மலை பிரசங்க வார்த்தையினை கற்றுக்கொள்ளப் போகிறோம். நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள். அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானது ஒன்றையாகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கைக்கொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான். வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போது நாம் வாசிக்க கேட்ட மத்தேயு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதல் 20ஆம் வசனம் வரையுள்ள பகுதியில்தான் மலை பிரசங்கத்தின் முக்கியமான போதனை ஒன்று ஆரம்பமாகிறது. இதன் மைய கருத்து ஏற்கனவே அழகிய குணாதிசயங்களில் கூறப்பட்டுள்ளது. மத்தேயு 5ஆம், 6ஆம், 7ஆம் அதிகாரங்களில் மீதமுள்ள மலை பிரசங்கம் நடைமுறை காரியங்களை குறித்து பேசுகிறது. நாம் சற்று முன்பு வாசித்த வேதாகம பகுதியில் இயேசு கிறிஸ்து இரண்டு காரியங்களை குறித்து பேசுகிறார். பரிகாரமாகவும் பதிலாகவும் மாறக்கூடிய தம்முடைய சீஷர்களை குறித்து இயேசு முதலாவதாக கூறுகிறார்.
தம்முடைய சீஷர்கள் நீதிமான்களாக இருக்க வேண்டும் என இயேசு கூறுகிறார். அநேக ஜனங்கள் தங்களுடைய சொந்த நீதியை இயேசு தரும் நீதியோடு குழப்பிக் கொள்கின்றார்கள். இயேசு கிறிஸ்து இந்த 4 வசனங்களில் சொல்வது என்னவென்றால், நான் இந்த மலையின் மேல் உபதேசிக்கும் காரியங்களை கை கொண்டு வந்தால் நீங்கள் நீதிமான்களாயிருப்பீர்கள். உங்கள் நீதி வேத பாரகர், பரிசேயர் மற்றும் நியாயசாஸ்திரிகள் என்பவர்களுடைய நீதியைக் காட்டிலும் பெரிதாயிருக்கும் என்று கூறுகிறார். இரண்டாவதாக, இந்த 4 வசனங்களிலும் இயேசு வேதாகமத்தின் மைய கருத்தினை பற்றி கூறுகிறார். முன்போலவே மலை பிரசங்கத்தின் மற்ற எல்லா போதனைகளிலும் மலை அடிவாரத்தில் துக்கத்தில் துவண்டு கொண்டிருக்கும் ஜனங்களின் தேவையினையும் பொருத்தி பார்க்க வேண்டும். மலையின் மேலே கேட்ட உபதேசங்கள் அனைத்தும் மலையின் கீழ் இறங்கி வரும்போது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அந்த அழகிய குணாதிசயங்கள் அந்நிய கலாச்சாரத்தை பாதிக்கும். இயேசு கூறுவதென்ன? பிரச்சனைகளோடு மலையின் அடிவாரத்தில் துவண்டு போனவர்களை காண்கிறீர்களா? அவர்களுக்கு நாம் பதிலாக அல்லது பரிகாரமாக விளங்க வேண்டுமெனில் நாம் நீதிமான்களாக இருக்க வேண்டும். எனவே நீதியை தரித்து கொள்ள வேண்டும், நீதியாய் இருக்க வேண்டும். மேலும் தேவனுடைய பரிகாரமாக பதிலாக விளங்க வேண்டுமாயின் நீதியை நடப்பிக்க வேண்டும். நியாயப்பிரமாணத்தை குறித்து எனக்கு ஒரு கொள்கை உண்டு என்று இயேசு கூறுகிறார். அக்காலத்திலே புதிய ஏற்பாடு இல்லை. இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணம் என்று கூறுவது பழைய ஏற்பாட்டைத்தான். வேதத்தை பயன்படுத்தத்தக்கதாக அதனை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பரிகாரமாக பதிலாக மலையின் அடிவாரத்தில் உள்ளவர்களுக்கு திகழ முடியும் என்று இயேசு கூறுகிறார். மோசேயை விட பெரியவரான இயேசு இந்த மலை பிரசங்கத்தில் கூறுவதை கவனியுங்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் இயேசு பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று 6 முறை கூறுகிறார். இவ்வாறு இயேசு கூறுவதன் காரணம் என்ன தெரியுமா? மோசேயை விட இயேசு சிறந்தவர் என்பதாலேயே. மோசே இவ்வாறு கற்பித்தான், ஆனால் நானோ உங்களுக்கு உண்மையான வார்த்தையை கொடுக்கிறேன் என்பதே இயேசுவின் கூற்று. சிலர் இயேசு இவ்வாறு கூறுவதால் மோசேயையும் அவரது பிரமாணங்களையும் எதிர்மாறாக்குகிறார் என்று எண்ணினர். ஆதலால் பழைய ஏற்பாட்டை இயேசு அபத்தமாக்கினார் என்றால் பழைய ஏற்பாடு என்னத்திற்கு என்கின்றனர். ஆனால் இயேசு பழைய ஏற்பாட்டை அபத்தமாக்கவில்லை என்பது மத்தேயு 5ஆம் அதிகாரத்தின் பெரும் பகுதியை வாசிக்கும் போது அறிந்து கொள்ள முடியும். நான் போதிக்கும் எல்லா காரியமும் வேதத்திற்கு ஒத்ததாக இருக்கும். ஆனால் அது வேதபாரகர் மற்றும் பரிசேயர் ஏற்படுத்திய வழக்கத்திற்கோ அல்லது அவர்களுடைய சொந்த போதனைகளுக்கோ அல்லது மத சடங்காச்சாரத்திற்கோ ஒத்ததாக இருக்காது என்று இயேசு 6 தடவைகள் மலை பிரசங்கத்தில் தன்னுடைய போதனையை குறித்து கூறுகிறார். சீர்திருத்த காலகட்டத்திற்கு முன் நாம் வாழ்ந்திருப்போம் எனில் வேதாகமத்தை அதன் மூல பாஷையாகிய எபிரேயு, கிரேக்க அல்லது லத்தீன் மொழிகளில்தான் கற்றிருக்க வேண்டும். காரணம், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வேதாகமம் அந்த மொழியில்தான் இருந்தது. பிறகு முதன்முறையாக 1522ஆம் 1534ஆம் ஆண்டுகளில்தான் மார்ட்டின் லூதர் என்பவரால் ஜெர்மன் மொழியில் வேதாகமம் மொழிபெயர்க்கப்பட்டது. அதன் விளைவாக காலணி தயாரிப்பவர், குழாய்களை செப்பனிடுவோர், மரவேலை செய்வோர், தெருவில் காணப்படும் சாதாரண மக்கள் போன்ற எண்ணிறந்தோர் வேதாகமத்தை வாசிக்க ஆரம்பித்தனர். அக்காலகட்டத்தில் ஒருவன் தன்னுடைய கைகளில் வேதாகமத்தை எடுத்து தன்னுடைய வாழ்க்கையோடு தொடர்புடையதாக்கிக் கொள்வானேயாகில் சபைக்கு அது திடுக்கிடும் காரியமாகவே எண்ணிற்று. அவ்வாறு சபை ஆர்வமுள்ள சாதாரண மக்களுக்கு வேதாகமத்தை அவர்களது வாழ்க்கையோடு ஒப்பிட்டு காட்ட விரும்பியது. லூதர் என்பவர் உண்மையாகவே வேதாகமத்தை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்து ஐரோப்பாவில் ஏற்பட்ட சீர்திருத்தத்தை பலப்படுத்தினார். லூதரின் காலத்திற்கு 200 ஆண்டுகளுக்கு முன்பு விக்லிப் என்பவரால் வேதாகமம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்ட அநேக மொழிபெயர்ப்புகள் சாதாரண மக்கள் வேதாகமத்தை வாசிக்கும் அளவிற்கு எளிமையாகவும் இனிமையாகவும் மொழிபெயர்த்து தந்தது. அதுவே மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியது. காரணம், சாதாரண மனிதன் வேதாகமத்தை வாசிக்க ஆரம்பித்தான். அதனைத் தொடர்ந்து லட்சக்கணக்கான மக்கள் சீர்திருத்தத்தினை தொடர்ந்தனர். இவர்களே ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டவர்கள் ஆவர். எதிர்ப்பு தெரிவிப்பது என்றால் எழுந்து நில், புரட்சி செய் என்பதாகும். ஏற்கனவே வேதாகமத்திற்கு புறம்பாக கொடுக்கப்பட்ட போதகங்களை இவர்கள் எதிர்த்தனர். எனவே இவர்கள் எதிர்ப்பவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் உள்ள பகுதியை படிக்கும்போது அது சரித்திரத்திலே சீர்திருத்தத்தின் காலத்தை முந்தைய காலங்களைப் போன்றிருந்தது என்று அறிந்து கொள்ளலாம். பிரியமானவர்களே, பெர்சியா என பிற்காலத்தில் அழைக்கப்பட்ட பாபிலோனுக்கு எபிரேய மக்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு போயினர். யூதர்கள் சிறையிருப்பில் இருந்தபோது நெகேமியா மிகவும் கவலையுற்றிருந்தார். காரணம், அவர்கள் தங்களுடைய அடிமைத்தன வீட்டில் தாய்மொழியை மறந்தனர். அவர்கள் சிறையிருப்பிலிருந்து வந்தபோது பாபிலோனிலும் பெர்சியாவிலும் கற்றுக்கொண்ட மொழியைத்தான் பேசினார்களே ஒழிய எபிரேய மொழியை மறந்து போய்விட்டனர். அராமிய மொழி அவர்களுடைய முக்கிய மொழியாகி போனது. அநேகருக்கு எபிரேய மொழியை வாசிக்க தெரியவில்லை.
மோசேயின் பிரமாணங்களை கற்பித்த வேத பாரகர் மற்றும் பரிசேயர் எபிரேய மொழியினை வாசிக்கவும் புரிந்து கொள்ளவும் கூடியவர்களாயிருந்தனர். எளிய சாதாரண யூத மனிதன் அவ்வாறு வாசிக்க இயலாதவனாயிருந்தான். அதனால் அவன் வேதாகமத்தை வாசிக்க இயலவில்லை. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 6 பகுதிகளை கொண்டது. மேலும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் என்று இயேசு கூறும்போது அவர் மோசேயின் ஆகமத்தை குறித்து கூறவில்லை. மாறாக அவர் வேதபாரகர் பரிசேயர் என்பவரால் கொடுக்கப்பட்ட காரியங்களையே குறிக்கிறார். உண்மையில் அவைகள் வேதத்தில் கூறப்படாத, மோசேயினாலும் கொடுக்கப்படாத சில விதிமுறைகளை பற்றியவை என்று இயேசு கூறினார். மோசேயை பற்றி வேதபாரகர் விவாதித்ததை இயேசு கிறிஸ்து விரும்பவில்லை. நியமிக்கப்பட்ட சமய சார்பான கொள்கைகளுக்கு கிறிஸ்து எதிர்ப்படுகிறார். இந்த வேத பகுதியில் இயேசு கூறுகிறது என்னவென்றால், பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேத பாரகரும் பரிசேயரும் மோசேயை தங்களுடைய வழியில் விவாதிக்கின்றனர். ஆனால் நானோ சரியான வழியில் விளக்கம் கொடுக்கிறேன். அதுவே தேவனுடைய வழி என்கிறார். மோசேயின் கட்டளைகளை இயேசுவும் அன்றைய சமய போதகர்களும் விவரிக்கும் விதத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இயேசு அன்றைய சமய போதகர்களிடமிருந்து வேறுபடுகிறார். அவர் அன்பு என்ற கோணத்தில் மோசேயின் கட்டளைகளை அணுகி அதனை மக்கள் வாழ்க்கையோடு தொடர்புபடுத்தினார். இயேசுவுக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் பிற சமய சடங்காரத்திற்கும் உள்ள பெரிய வேறுபாடு என்னவென்றால், இயேசு தேவனுடைய சட்டத்திட்டங்களை அன்பின் வழியாக கற்பிக்கிறார். வேதபாரகர் பரிசேயர் இவ்வாறு செய்யவில்லை. அவர்களோ தேவனுடைய கற்பனையை மோசேயின் பிரமாணத்தைக் கொண்டு மக்களை இடித்துரைத்தனர். அவர்கள் சீனாய் மலையில் பிரமாணங்கள் கொடுக்கப்பட்ட நோக்கத்தையோ அர்த்தத்தையோ விளங்கிக் கொள்ளவில்லை. தேவனுடைய நோக்கம் என்னவென்றால் மனிதன் நன்றாக இருக்க வேண்டும். தேவனுடைய கட்டளை மனிதனுக்கு தேவனுடைய அன்பின் வெளிப்பாடேயாகும். தேவன் மனிதனுக்கு வார்த்தையை கொடுத்ததன் நோக்கத்தை இயேசு மறந்து போகவில்லை. இயேசு போதித்தபோது தேவ கட்டளையை அன்பின் ஒளியுடன் கலந்து கொடுத்தார். இதுவே அவர் தம் மக்களின் வாழ்க்கையில் செய்த மறுமலர்ச்சியாகும். மலையின் கீழ் நோக்கி பாருங்கள். அவர்களுக்கு பிரச்சனை உண்டு. அவர்கள் மேய்ப்பனில்லா ஆடுகள் போல் இருக்கிறார்கள். அவர்கள் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாதவர்களாக உள்ளனர். ஏனென்றால் அவர்களிடம் தேவனுடைய வார்த்தை இல்லை. அங்கு சென்று வேதத்தை கற்றுக் கொடுக்கும் முன்பு நாம் வேதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய கட்டளைகளின் ஆவியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய கட்டளைகள் தேவனுடைய அன்பின் பிரதிபலிப்பாகவே புறப்பட்டது. தேவன் இந்த கட்டளைகளை மனிதனுக்கு கொடுக்கும்போது அவருடைய அன்பின் உள்ளத்திலிருந்து அவைகள் புறப்பட்டது.
யாத்ராகமத்தில் தேவ கட்டளையை குறித்து நாம் சிந்தித்த காரியம் என்னவென்றால், வேதம் ஒன்றை தவறு என்று கூறுமானால் அதன் விளைவுகள் தீமையே. வேதம் அல்லது ஆண்டவர் ஒன்றை சரி என்று கூறுவாரானால் அதன் பிரதிபலன்களும் சரியே. மனிதன் பாவம் செய்து தீமையை அனுபவிக்க வேண்டும் என்று அன்புள்ளம் கொண்ட தேவன் விரும்புகிறதில்லை. அதனால் தேவன் நமக்கு பிரமாணங்களை தருகிறார். ஒருவேளை வேத பாரகரும் பரிசேயரும் இந்த உள்நோக்கத்தினை மறந்திருக்கலாம். தேவனோ இதை ஒருபோதும் மறவாமல் மனிதருக்கு ஏற்ற பிரமாணங்களை தந்துள்ளார். ஒரு முறை இயேசு தமக்கும் அன்றைய யூத சமய கோட்பாடுகளுக்கும் உள்ள வேறுபாட்டை வெளிப்படையாக கூறினார். அவரும் அவருடைய சீஷர்களும் வயல்வெளியில் நடந்து கொண்டிருந்தனர். அது ஒரு ஓய்வு நாளாய் இருந்தது. சட்டம் அல்லது நியாயப்பிரமாணம் சொல்வது என்னவென்றால், ஓய்வு நாளில் சில காரியங்களை செய்யக்கூடாது. சீஷர்கள் செய்யத்தாகாததை செய்தார்கள் என்று வேதபாரகரும் பரிசேயரும் குறை கூறினார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக சொன்னது என்னவென்றால், தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் சவுலிடமிருந்து தப்பின போது செய்ததை அறிந்திருக்கிறீர்களா? தாவீதும் அவனோடு இருந்த மனிதர்களும் பட்டினியால் வாடினர். தேவ சமூகத்து அப்பங்கள் அங்கே தேவாலயத்திலே காணப்படும் என்று தாவீதுக்கு தெரியும். அபியத்தார் என்னும் ஆசாரியனிடம் போய் தாவீது அப்பங்களை கேட்டவுடன் அவன் கொடுத்தான். இயேசு தாவீதை இந்த விஷயத்தில் மெச்சிக்கொண்டார். மாயக்காரரே, தேவன் ஓய்வு நாளை மனிதனுக்கென்று நியமித்தாரே ஒழிய ஓய்வு நாளுக்கென்று மனிதனை நியமிக்கவில்லை என்று இயேசு கூறினார். அன்பானவர்களே, வேதாகமத்தை கற்று அறிந்து கொள்ளும் சிலாக்கியம் நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இயேசுவின் காலத்தில் வேத பாரகர்களும் பரிசேயர்களும் போதித்தது போலவே இன்றும் போதிக்கும் மக்கள் கூட்டம் உண்டு. தேவனுடைய நியாயப்பிரமாணங்கள் தேவனுடைய அன்பு உள்ளத்திலிருந்து பிறந்தவைகளாகும். இந்த கண்ணோட்டத்தில் நாம் வேதத்தை வாசிக்கும் போது நாம் நீதி செய்கிறவர்களாக, அதையே மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பவர்களாக மாறுவோம். இதைத்தான் தேவன் நம் ஒவ்வொருவரிடமும் எதிர்பார்க்கிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் ஒரு நீண்ட பகுதியாக உள்ளது. அது ஏறக்குறைய 6 பகுதிகளை கொண்டது. இயேசு அதில் தம்முடைய போதனை வேதபாரகர் பரிசேயருடைய போதனையை காட்டிலும் வித்தியாசமானது என்று கூறுகிறார். பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அந்த 6 பகுதிகளையும் இயேசு ஆரம்பிக்கிறார். மேலும் இயேசு நிலைநாட்டப்பட்ட சமய கொள்கையோடு தம்முடைய போதனையை ஒப்பிடுகிறார். ஒவ்வொரு பகுதியாக இயேசு பேசும்போது மலை அடிவாரத்தில் உள்ள மக்களை பற்றி கவலை கொண்டவராகவே காணப்படுகிறார். சகோதர சிநேகத்தை பற்றி இயேசு போதிக்கிறார்.
கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும், கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நகரத்திற்கு ஏதுவாயிருப்பான். ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. நேயர்களே, மலையின் கீழ் இறங்கி வரும்போது பல்வேறு இன மக்களை சந்தித்தே ஆக வேண்டும். அவர்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும். முதலாவது சகோதரர்கள் எனப்பட்டவர்கள் உள்ளனர். சகோதரனோடு தொடர்பு கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். அவர்களோடு உள்ள உறவை சீர்படுத்த வேண்டும். மலையின் மேல் பரிசுத்தவான்களோடு வாழ்வது உச்சிதம். ஆனால் அன்றாடம் காண்பவர்களோடே கச்சிதமாக வாழ்கிறோமா என்று வேத அறிஞர் ஒருவர் கேட்கிறார். பிரச்சனைகளுக்கு பரிகாரமாக பதிலாக இருக்க வேண்டுமென்றால் சொந்த சகோதரனோடு சொந்தம் பாராட்ட வேண்டும். காரணம், கிறிஸ்தவம் ஒரு குழுப்பணி. கிறிஸ்தவம் என்பது விரிவுரையும் ஆய்வுக்கூடமும் இணைந்ததே ஆகும். உயிரியல் ஆசிரியரோ வேதியியல் ஆசிரியரோ தங்கள் பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் போது இரண்டு பகுதிகளை கூறுவார்கள். அதில் விரிவுரை மற்றும் ஆய்வுக்கூடம் என இரண்டு வகை உண்டு. அவற்றுள் மாணவர் ஆய்வுக்கூடத்தை வெறுப்பர். காரணம், விரிவுரையை கவனிப்பது எளிது, அதனை ஆய்வுக்கூடத்தில் செயல்படுத்தி காட்டுவது என்பது சற்று கடினம். மலையின் மேல் இயேசு சொல்வதை காணும்போது அது மலையின் மேல் கேட்டு மலை அடிவாரத்தில் உள்ள ஆய்வுக்கூடத்தில் செயல்படுத்த வேண்டிய காரியமாகவே உள்ளது. ஏற்கனவே நாம் கேட்ட வண்ணம் கிறிஸ்தவம் என்பது ஒரு குழுப்பணியாகும். ஆகையால் நம்முடைய சகோதரனோடு நல்ல தொடர்பினை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மிடம் உள்ள ஒருவரை நாம் இழந்துவிட்டு உலகத்தை எவ்வாறு வெல்ல முடியும்? நம்முடைய சகோதரனோடு நல்ல தொடர்பின்றி உலகை வெல்வது எப்படி? இங்குள்ள முதன்மை ஸ்தானத்தை சற்று கவனியுங்கள். இயேசு சந்தித்த சோதனையை நாம் படிக்கும்போது முழு வேதாகமுமே இரண்டே வார்த்தைகளில் அடங்கிவிடும் என்று கற்றுக்கொண்டோம். அந்த செய்தி தேவனுக்கு முதலிடம் என்பதே. உண்மைதான், தேவனுக்கு தான் முதலிடம். இங்கு தேவன் கூறுவது என்ன? சகோதரன் முதலில். ஜெபத்திற்கு வரும்போது சகோதரன் முதலாவது திருப்தியாக இருக்க வேண்டும். அந்த முதன்மை ஸ்தானம் எதை குறிக்கிறது என்றால், சகோதரனோடு எப்படிப்பட்ட தொடர்பு கொண்டிருக்கிறோம் என்பதே. சகோதரனோடு கண்டிப்பாக நல்லதொரு தொடர்பு வைத்திருக்க வேண்டும். கடந்த நிகழ்ச்சியில் மெய்யான நீதி என்ற நீண்டதொரு பகுதியினை மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் இருந்து படித்தோம். இந்த பகுதி மத்தேயு 5ஆம் அதிகாரம் 21 ஆரம்பித்து 48ஆம் வசனத்தில் முடிகிறது.
முதல் 6 பகுதிகளில் இயேசு சக சீஷனாகிய சொந்த சகோதரனிடத்தில் எவ்வாறு அன்பாயிருக்க வேண்டும் என கற்றுத்தருகிறார். அடுத்த பகுதியில் இயேசு எதிராளியை குறித்து கூறுகிறார். பிறகு அவர் சத்துருக்களோடு உள்ள நம்முடைய தொடர்பை குறித்து பேசுகிறார். பிரியமானவர்களே, எதிராளிக்கும் சத்ருவுக்கும் என்ன வித்தியாசம்? வியாபார ஸ்தலத்தில் 2 காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்று பணம், மற்றொன்று அனுபவம். இந்த எதிராளியோடு வேலை பார்க்கும்போது அவர் பணத்தை எடுத்துக்கொள்வார். அனுபவம் நம்முடையதாகும். எதிராளி யார் என்றால் போட்டியிடுபவர். அவரே உங்கள் எதிராளி. எதிர்புறம் நின்று செயல்படுபவர். இது போட்டி நிறைந்த உலகம். இந்த வேத பகுதி நமக்கு அறிவுறுத்துவது என்னவென்றால், சமயம் வாய்க்கும் போது சீக்கிரமாய் சீர்பொருந்த வேண்டும் என்பதே. இயேசு நமக்கு போதிப்பது என்னவென்றால், நம்மோடு போட்டியிடுபவருடன், எதிர்புறம் காணப்படுபவருடன், நமக்கு அனுபவத்தை தர முயல்பவருடன் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்பதாகும். நீ மோசமானவன் என்று அவர்கள் கூறலாம். ஆனால் கூடுமானவரை எதிராளியுடன் சமாதானமாய் இருங்கள் என்று இயேசு கூறுகிறார். அவர் உங்களுடன் சமாதானமாய் இருக்கிறாரா என்பது கேள்வியல்ல. ஆனால் நீங்கள் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அடுத்த பகுதியில் இயேசு பெண்களை குறித்த கட்டளையை கொடுக்கிறார். இந்த பகுதியிலிருந்து ஒரு காரியத்தை யூகிக்க முடிகிறது. அது என்னவென்றால், இதுவரை அவர் ஆண்களுக்கே போதித்துக் கொண்டிருந்தார் என்பதே ஆகும். முதல் சிறப்பு கூட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் முக்கியமாக ஆண்களாயிருக்கக்கூடும். ஏனென்றால் அவர் பெண்களை குறித்து பேசுகிறார். பெண்களை குறித்து பொதுவாக பேசிய பின்பு இயேசு மனைவியரிடத்தில் உள்ள தொடர்பினை குறித்து பேசுகிறார். அவர் ஆண்களிடம் பெண்களை பற்றி பேசிய போது, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்று. உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும் என்று கூறுகிறார். இயேசுவின் இந்த போதனையும் பலரால் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. ஒரு நாள் வியாபாரி ஒருவர் தம்முடைய போதகரை சந்தித்து, விபச்சாரத்தை குறித்து சிந்திப்பதும் விபச்சாரம் செய்வதும் ஒன்று என்றுதானே இயேசு கூறுகிறார் என்று கேட்டார். போதகர் இல்லை என்று பதிலளித்தார். இந்த பதிலில் ஏதோ தவறு இருப்பது போல வியாபாரி போதகரை பார்த்தார். போதகர் அவரை பார்த்து, உங்கள் முகம் வேறுபடுவது என்ன என்று கேட்டார். வியாபாரி பதிலாக, இந்த இரண்டும் ஒன்று என்றுதான் நான் இதுவரை நினைத்து வந்தேன் என்று கூறினார். இவ்வாறுதான் மக்கள் பலரும் எண்ணுகின்றனர். இதை இயேசு இங்கு கூறவில்லை. இயேசு இங்கு கூறுவது என்னவென்றால், மலையின் கீழே பாருங்கள். மலை அடிவாரத்தில் காணப்படும் பிரச்சனைகளை காண முடிகிறதா?
மக்கள் தங்கள் இச்சைகளை கட்டுப்படுத்த முடியாததாலே பலவிதமான பிரச்சனைகளுக்கும் ஆளாகிறார்கள். இப்பொழுது நீங்கள் நான் அருளும் பரிகாரத்தில் பங்கு கொள்ள வேண்டுமானால், என்னுடைய பதிலில் பங்கு கொள்ள வேண்டுமானால், வேற்று பாலினத்தாரோடு எப்படிப்பட்ட உறவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். இதை வேறு விதமாக கூற வேண்டுமானால், இச்சையை அடக்கி ஆள கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். இங்கு இயேசு பாவத்தின் பிறப்பிடம், அதனால் ஏற்படும் விளைவுகளையும் எடுத்து கூறி இந்த பாவத்திற்கான தீர்வையும் கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் விபச்சாரத்தில் ஈடுபட விரும்பாவிட்டால் இச்சையோடு ஒரு பெண்ணை நோக்காதீர்கள் என்று இயேசு கூறுகிறார். இதுதான் இயேசு கூறும் மையச் செய்தி. உன்னுடைய பார்வை உன்னை பாவம் செய்ய அழைத்தால் பார்ப்பதை நிறுத்திவிடு என்பதைத்தான் இயேசு உன் கண்ணை பிடுங்கி எறிந்து போடு என்று கூறுகிறார். கிறிஸ்துவுக்கு பின் 325ஆம் ஆண்டில் இந்த பகுதியிலும் மத்தேயு 19ஆம் அதிகாரத்தின் அடிப்படையிலும் நிசையா ஆலோசனை சங்கம் அங்கவீனமாக்குவது அல்லது முடமாக்குவது தவறு என்ற சட்டத்தை கொண்டு வந்தது. சபை போதகர் ஆரிஜின் என்பவர் இந்த வசனத்தின் அடிப்படையில் தன்னை அன்னகராக்கி கொண்டிருந்தார். இந்த போதனையை இயேசு கொடுக்கவில்லை. விபச்சார பாவத்திலிருந்து தங்களை காத்துக்கொள்ள தங்களை அன்னகர்களாக்கிக் கொள்ள வேண்டும் என்று இயேசு கற்றுக் கொடுக்கவில்லை. பாலின வேறுபாட்டை தேவனே கொடுத்திருக்கிறார். மனிதர்கள் தங்கள் இச்சைகளை அடக்கி ஆள கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனே பாவ இச்சைகளை அடக்கி ஆள எனக்கு பலன் தாரும் என்று ஜெபிக்க வேண்டும். தேவன் உங்களை அடக்கி ஆள அவருக்கு உங்களை முற்றிலுமாக ஒப்புக் கொடுக்காவிடில் நான் அருளும் பரிகாரத்தில் பங்கு கொள்ள முடியாது என்று கற்றுக் கொடுக்கிறார். இன்றும் இயேசு பல ஊழியர்களை தேவனுடைய ராஜ்யத்தின் பிரதிநிதிகளாக எழுப்பியிருக்கிறார். ஆனால் பாவ இச்சைகளுக்கு இடம் கொடுத்து வாழும் பலர் தேவனுடைய பரிகாரத்தில் பங்கு கொள்ள முடியாமல் தவறிவிடுகின்றனர். விபச்சார பாவம் நம்முடைய பார்வையினாலும் சிந்தனையினாலும் உருவாகிறது என்பதையே இயேசு கூறுகிறார். பாவத்தின் அமைப்பை நாம் யாக்கோபு 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். முதலாவது நாம் நம் மனதை கவரும் பொருளை பார்க்கிறோம். பின்னர் நாம் நம் மனதை கவர்ந்த பொருளை குறித்து சிந்திக்க ஆரம்பிக்கிறோம், சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். இதனை வேதாகமம் இச்சை என்று அழைக்கிறது. பாவம் கவர்ச்சியில், பார்வையில், இச்சையில் உதயமாகிறது என்று இயேசு கூறுகிறார். இயேசு விபச்சாரத்தை குறித்து சிந்திப்பது விபச்சாரம் செய்வது போன்றது என்று கூறவில்லை. மாறாக நாம் பாவம் செய்ய விரும்புகிறோமா அல்லது பாவம் செய்யாதிருக்க விரும்புகிறோமா என்ற கேள்வியை எழுப்புகிறார். நாம் பாவம் செய்ய விரும்பவில்லை என்றால் அதை முளையிலே கிள்ளி எறிய வேண்டும். இச்சையோடு பார்க்கக்கூடாது. ஏனென்றால் நாம் இச்சையோடு பார்க்கும்போது பாவத்திற்கு பலியாகி விடுகிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதாகமம் கூறுகிறது. பாவத்தின் விளைவுகளை குறித்து நாம் படிக்கும்போது பாவத்தை குறித்த நன்மை எதுவுமே இல்லை என்ற முடிவிற்கு வருவோம்.
குடும்ப நீதிமன்றத்தின் செயல்பாடுகளை ஆராய்ந்த ஒரு குழுவினர் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனையாகிய விபச்சாரத்தை குறித்து விவாதித்தனர். இவர்கள் சமுதாய நலனில் அக்கறை கொண்டவர்கள். இவர்கள் விபச்சாரம் நல்ல காரியம் அல்ல என்ற முடிவிற்கு வந்தனர். வேதாகமத்தில் 7வது கட்டளையும் விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்றே கூறுகிறது. இங்கு தேவன் விபச்சாரத்தின் விளைவுகள் நன்மையானதல்ல என்பதை கூறுகிறார். இந்த குழுவினர் 7வது கட்டளையை குறித்து விவாதிக்கவில்லை. இருப்பினும் இவர்கள் விபச்சாரத்தினால் ஏற்படும் விளைவுகளை முன்வைத்தே விபச்சாரம் நன்மையானதல்ல என்று கூறுகிறார்கள். மேலும் இவர்கள் கூறும் மற்றொரு விளக்கம் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. இவர்கள் சோதனைக்கு உட்பட்டு மனிதர்கள் விபச்சாரம் செய்யவில்லை என்று கூறுகிறார்கள். மனிதர்கள் தங்கள் வீட்டை விட்டு வெளியேறும் முன்பே வீழ்ந்து விடுகிறார்கள். என்னால் முடிந்தால் விபச்சாரம் செய்வேன் என்ற மனநிலையிலே வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். ஆகையால் தங்கள் மனநிலையில் உள்ள அடுத்த நபரை சந்திக்கும் போது விபச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று அந்த ஆய்வு தெரிவிக்கிறது. இயேசு மலை பிரசங்கத்தில் மலை அடிவாரத்தில் அமர்ந்திருக்கும் மக்களை நிலைகுலைய செய்வது விபச்சாரம்தான். இந்த பாவத்தின் விளைவு அவர்கள் பிள்ளைகள் பாதிக்கப்படுகின்றனர். ஆகவே இயேசு தம்முடைய சீஷர்களிடம், நீங்கள் என் பரிகாரத்தில் பங்கு கொள்ள வேண்டுமானால் திருமணம் மற்றும் குடும்ப உறவு புனிதமானது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார். இந்த புனித உறவின் மூலமாகத்தான் தேவன் மனித வர்க்கத்தை ஆசீர்வதிக்கிறார். விபச்சாரம் தேவனுடைய நியமனத்திற்கு எதிரானது என்பதை கற்றுக் கொடுக்கிறார். ஒருவன் குடும்ப உறவில் தன் கவனம் முழுவதையும் செலுத்தும் போது விபச்சாரம் என்ற கொடுமைக்கு ஆளாவதில்லை. அவனுடைய தேவைகள் அனைத்தும் வீட்டிலே சந்திக்கப்படுகிறது. அவன் தன் மனைவியோடு தேவன் விரும்பும் இல்லற வாழ்க்கையை மேற்கொள்வான். அன்பானவர்களே, இன்று நாம் உறவு நிலைகளை குறித்து கற்றுக்கொண்டோம். முதலாவது சகோதரனோடு உள்ள நமது உறவை குறித்து கற்றுக்கொண்டோம். பரிசுத்தவான்களோடு பரிசுத்தவான்கள் வாழ்வது எளிது. அருளுரைகளை கேட்பது மிகவும் எளிது. ஆனால் அவைகளின்படி வாழ்வது கடினம். நாம் கண்ட சகோதரனோடு சீர்பொருந்தி வாழாமல் உலகை வெல்வது இயலாத காரியம். ஆகவே தான் இயேசு சகோதரனோடு ஒப்புரவாக வேண்டும் என்ற கட்டளையை கொடுக்கிறார். பின்னர் இயேசு வேற்று பாலினத்தாரோடு நமது உறவு எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுக்கிறார். பாவமற்ற வாழ்க்கை வாழ விரும்புவோம் என்றால் நம் கண்களின் இச்சைகளுக்கு விலகியிருக்க வேண்டும் என்பதே இயேசுவின் போதனை. நாம் இது மட்டும் கற்றுக்கொண்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் கைக்கொள்ள தீர்மானம் எடுக்கும் போது இயேசு கிறிஸ்து இவ்வுலகிற்கு அருளும் பரிகாரத்தில் பங்கு கொள்ள தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வார்.
எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.